நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஐடியாவுமே வராமல் ஸ்டக் ஆகி நின்றுருக்கீங்களா? நமக்கு ஒரு சொல்யூஷன் தேவைப்படும் போது தான் கரெக்டாக ஃபுல் பிளாங்காக ஃபீல் பண்ணுவோம். இதை தான் மென்டல் பிளாக்னு சொல்கிறோம். இந்த நிகழ்வை நம்மளோட லைஃப்பில் எல்லாருமே ஒரு சமயத்தில் ஃபேஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் ஒரு கவிதை எழுதுகிற ஆளாக இருந்தால் தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு லைன் எழுதிக்கிட்டே வருவீங்க, ஸ்டக் ஆகி நின்றுவீங்க. ஒருவேளை நீங்கள் கதை எழுதக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா தொடர்ந்து எழுதிக்கிட்டே வருவீங்க, ஏனே தெரியாது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்றுவீங்க. நீங்கள் ஒரு டான்ஸராக இருந்தாலும் அதே தான், லிரிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கிட்டே வருவோம், ஆனால் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்றுவோம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் ரியல் லைஃப் சுச்சுவேஷனில் ஒரு சம்பவம் நடக்கும்போது அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுவோம். இந்த மாதிரி மென்டல் பிளாக்ஸ் ஏன் வருது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, Easy practice, நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Before we get into the video, இந்த சேனலில் செல்ஃப் டெவலப்மெண்ட் அண்ட் சைக்காலஜி ரிலேட்டடான வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரியான விஷயங்களில் விருப்பம் இருக்கவங்க subscribe பண்ணிக்கோங்க. எப்பெல்லாம் நம்ம மன ரீதியாக ஒரு விஷயத்தில் சிக்கன மாதிரி ஃபீல் பண்ணுறோமோ, ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாமல் கவனம் செலுத்த முடியாமல் தவிக்கிறோமோ, அப்போல்லாம் தான் இந்த மென்டல் பிளாக்ஸ் ஏற்படுது. இதனால் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன, அந்த விஷயத்தை தள்ளி போடுவோம். இந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படின்னு செல்ஃப் டவுட் வரும். ஒருவேளை அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியே நமக்கு மென்டல் பிளாக் வந்துருச்சுன்னா அந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கூட யோசிக்காமல் அதிலிருந்து விலக ஆரம்பிச்சிருவோம். மன அழுத்தம், தோல்வி பயம், ஒரு வேலையை நம்ம மேலே சுமத்தின மாதிரி ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் தான் மென்டல் பிளாக்ஸ் வரத்துக்கான ரீசன். இன்னும் சொல்லப்போனால் பர்ஃபெக்ஷனிசம் அப்படின்றது கூட ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஒரு சமயத்தில் பல வேலையை செய்யறதா நமக்கு நாமே நினச்சிட்டு அந்த வேலை இந்த வேலைன்னு மாற்றி மாற்றி செஞ்சு நமக்கு நாமளே கஷ்டப்படுத்திப்போம். இதனால் எந்த விஷயத்துலையும் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுது. நீங்கள் எப்போவாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, விறுவிறு விறுன்னு, என்ன காரணம்னே தெரியாது, எழுதிக்கிட்டு இருந்த பேனாவை கீழே வச்சிருவீங்க, எந்த ஒரு தாட்டும் வராது. பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கேட்டால் அப்படியும் இருந்திருக்காது. இதை மென்டல் பிளாக்னு சொல்லலாம். மென்டல் பிளாக்ல இருந்து வெளியே வரத்துக்கு ஒரு ஈஸியஸ்ட் வே அப்படின்னா நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறது. ஒரே இடத்துல இருக்காமல் உங்களுக்கு பிடிச்ச வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க. எப்போ பாரு வீட்லேயே இருக்கீங்களா? சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போங்க. நீங்கள் எங்கே போனால் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்களோ, லைக் பார்க், டெம்பிள், இந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு வாங்க. இதனால் நீங்களும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் மைண்டுக்கு ரெஸ்ட் விட்ட மாதிரியும் இருக்கும். நம்ம ஒரே இடத்துல அதிக நேரம் இருக்கிறதுனால நம்ம மைண்டு ஆட்டோ பைலட் மோடில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரே மாதிரியான சிந்தனைகள் நமக்கு வரதுனால ஒரே இடத்துல ஸ்டக்கான மாதிரி ஃபீல் பண்ணுறோம். ஏப்பா நீ சொல்கிற மாதிரி என் வேலையை விட்டுட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ போக முடியாதுன்னா நீங்கள் இருக்க வீட்லேயே வேற ஒரு ரூமுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் இருக்க இடத்த கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸை லெஃப்ட் சைடில் இருக்குன்னா அதை ரைட் சைடில் மாற்றுங்க. உங்கள் டேபிள் மேலே புது பொருட்களை வாங்கி வைங்க. உங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் ஆர் ஃபோட்டோஸை அது மேலே வாங்கி வைங்க.
இப்படி சின்ன சின்ன விஷயத்தை மாற்றுறதுனால உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ஊக்கத்தை கொடுக்குறீங்க. இந்த மைண்ட் பிளாக்ல இருந்து வெளியே வரத்துக்கான பவர்ஃபுல் டிப்புனா மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் ரிலாக்ஸேஷன். நம்ம எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக பாரமாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் நம்ம மனசு நமக்கு நெகட்டிவ் தாட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் அப்போன்னு பார்த்து கரெக்டாக டீப் பிரெத் எடுத்துகிட்டு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கவுண்ட் பண்ணால் ரிலாக்ஸ் ஆயிடுவோம். இதனால் நம்ம ப்ரெசண்ட்டில் இருப்போம், ஃபோக்கஸாகவும் இருப்போம். ஒன் ஈஸி டெக்னிக்னா அது ப்ரீத்திங் டெக்னிக் தான். ஒன் டூ த்ரீ இன்ஹேல் பண்ணுங்கள், ஒன் டூ த்ரீ எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெண்டு மூணு டைமுக்கு மேலே பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு நிறையா டைம் இருக்குன்னா ப்ராப்பரான ஒரு மெடிடேஷன் கோச்சுக்கிட்ட போய் இந்த மாதிரியான மெடிடேஷனை கற்றுக்கங்க. இந்த Mental block நமக்கு வரத்துக்கு முக்கியமான காரணத்தில் ஒன்று செல்ஃப் டாக்கு, அதாவது நெகட்டிவ் செல்ஃப் டாக்கு. உன்னால் அந்த வேலையை செய்ய முடியாது, நீ தோத்துருவ, இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க செய்யக்கூடிய வேலை அப்படின்னு நமக்கு நாமளே நெகட்டிவ் செல்ஃப் டாக் பண்ணிக்கிறது. உண்மை என்னன்னா நம்ம அந்த டாக்கை கவனிக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. அதை சேஞ்ச் பண்ணுங்க. நெகட்டிவ் தாட்ஸ்க்கு பதிலாக பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்க. என்னால் முடியவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை செய்ய முயற்சி பண்ணுவேன், மற்றவங்களால மட்டும் முடியும்னு இல்லை, அந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு பாசிட்டிவ் அஃபர்மேஷனாக சொல்லுங்க. இப்படி நீங்கள் அஃபர்மேஷன் சொல்கிறதுனால அடுத்தது எப்படி நீங்கள் பேச போகிறீங்க அல்லது நீங்கள் அடுத்தது எப்படி நடந்துக்க போகிறீங்க அப்படின்ற விஷயத்த மாற்றும். இப்படி நீங்கள் செல்ஃப் டாக் பண்ணுறதுனால திங்கிங் மாறும். திங்கிங் மாறுறதுனால ஸ்டக் ஆக மாட்டீங்க. ஈஸியாக அந்த மென்டல் பிளாக்ல இருந்து வெளியே வர முடியும். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி Mental block ஏன் வருது, அதில் இருந்து எப்படி வெளியே வர்றது, Easy practice, நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றின புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எனக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.